ஓகே, இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லவ்ல இருக்க ப்ளஸ்ஸு மைனஸ்.
பொண்ணுங்கிட்ட பேசவே தெரில, எங்க அந்த love பண்றது?
Positive negative.
Plus minus, positive negative.
சூரியன் சந்திரன் நல்லது கெட்டது வாழ்க்கையோட அடியில் நோண்டி
பார்த்தோம் அப்படின்னா விட்டு கொடுக்கறது, சப்போர்ட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ப்ளஸ்ஸு.
சப்போர்ட் பண்ணுறது, ப்ளஸ்.
மைனஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா அதுவே தான்.
ரொம்ப ப்ரெஷரான ஒரு ஒர்க்கில் இருப்பீங்க.
ஆமாம்.
அந்த டைமில் வந்துட்டு நான் இப்போ பேசியே ஆகணும் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க.
ஆமாம் ஆமாம்
நீ இப்போ என்கிட்ட பேசிட்டு தான் அப்போ நான் முக்கியமா அந்த வேலை முக்கியமா அப்படின்னு கேட்பாங்க.
அது நிறையா வந்திருக்கு ப்ரோ.
வந்திருக்கா?
அது நிறையா வந்திருக்கு அந்த மாதிரி.
ஸோ அந்த மாதிரி நேரத்தில் உங்களுக்கு விட்டு கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்களா?
நிறையாவே ப்ரோ. நம்ம இப்போ நான் இப்போ ஷூட்டில் இருக்கோம் அப்படின்னா நான் இப்போ கால் பண்ணுறாங்க, கால் பண்ண மாட்டாங்க. இப்போ கால் வந்தாலும் ஒரு ரிங்லேயே கட் ஆயிரும். நான் திரும்ப வந்துட்டு ரெஸ்பான்ஸ் பண்ணேன் அப்படின்னா பேசுவாங்க. ரெஸ்பான்ஸே பண்ணலன்னா அவங்களே புரிஞ்சுக்குவாங்க, சரி ஓகே அவன் வேலையில் இருக்கான் அப்படின்னு. அந்த மாதிரி தான் இது வரைக்கும் நடந்திருக்கு, இது வரைக்கும் போயிட்டுருக்கு.
அதே சப்போர்ட்லேயே அப்படியே போயிட்டு.
ஆமாம்.
இப்போ நெகட்டிவ் அப்படின்னா என்ன சொல்லுவீங்க?
அதே தான் ப்ரோ. அதுவும் நான் இப்போ கால் பண்ணுறேன் அப்படின்னா கட் பண்ணி விட்டேன்னா சில நேரம் வந்து திடீர் திடீர் திரும்ப திரும்ப அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க.
சில நேரம் புரிஞ்சுப்பாங்க,
சில நேரம் புரிஞ்சுக்க மாட்டாங்க. இதுதான் கங்கா சந்திரமுகி ப்ரோ, சந்திரமுகியாவே மாறிடுவாங்க.
உங்கள் பேர்?
அழகு.
என்ன அழகுன்னு சொல்லி காரியத்தை கரெக்ட் பண்ணிக்கலாம்னு பாக்குறியா?
லவ்ல இருக்க ப்ளஸ் மைனஸ், ஸோ அதுதான் சொல்ல போறீங்க. நீங்கள் love பண்ணிருக்கீங்களா?
பண்ணிருக்கேன் ப்ரோ. ஏன்டா பண்ணோம்னு இருக்கு.
ஏன் ப்ரோ அப்படி என்ன ஆச்சு?
சொல்லக்கூடாது, லவ்வே பண்ணாதீங்க, லவ்வே பண்ணாதீங்க.
சொல்லக்கூடாது, சொல்லக்கூடாது, அதெல்லாம் சொல்லக்கூடாது.
ஆக்சுவலாக அப்படி எதனால love பண்ணாதீங்கன்னு எல்லாத்துக்கும் சொல்றீங்க?
இப்பவுமே நீ சலுத்திக்கிறான்.
ஏன்னா நம்ம ஒரு பாதையை நோக்கி போய்கிட்டு இருப்போம். அவங்க அதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம கூட வரணும், ட்ராவல் ஆகணும். பிடிச்சி தான் எல்லாம் அசை பண்ணி தான் மேரேஜ் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா பிடிக்கல, நீ பண்ணுறது எதுவும் பிடிக்கல
அப்படின்னு இது பண்ணிடுறாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு சொல்கிறதுனா என்ன சொல்லுவீங்க?
love pannugga, உங்களுக்கு ஏற்ற மாதிரி பார்ட்னரை செலக்ட் பண்ணி love pannugga.
நான் முதல்ல இருந்து ஆரம்பிச்சு மோண்டு பேண்டு அவன் வேற அவன் கூட ஓடி போயிடுவான். அட போங்க மாமா.
அதே மாதிரி love பண்ணும்போது அம்மா அப்பாட்ட கேட்கணும், இதெல்லாம் கேட்க மாட்றாங்க. பூரா வந்து love பண்ணிடு அப்படின்னு சொல்லிடுறாங்க. கடைசியில் ரெண்டு பேர் வந்து ஒரு ஏஜுக்கு ஒரு வருஷம் love பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்போ வந்து இல்லை எங்க
ஆத்தாளுக்கும் கூட பேசுறது பிடிக்கல, என் அப்ப என் கௌரவம் போயிடும், அதனால நான் அவங்க சொல்றது தான் கேட்பேன்
அப்படின்னு சொல்லும் போது தான் அவனோட மனசு அப்ப என்ன அடிக்கும்.
ஏன்னா நம்மளோட மொத்த ஆசையுமே அவங்கள்ட்ட தான் இருக்கும். ஸோ நம்ம எல்லாமும் அவங்கள தான் நினச்சிருப்போம். அப்போ வந்துட்டு சொல்லுவாங்க
பழகிட்டு ஈஸியாக கழட்டி விட்டுருவாங்க. நம்ம தான் கடைசி அதை நினச்சி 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 ஃபீல் பண்ணி ஃபீல் ஒவ்வொரு நாளும் ஃபீல் பண்ணி அழுகணும்.
ஃபீல் பண்ணி ஃபீல் பண்ணி
ஸோ அதனால love pannugga. பேரண்ட்ஸ்டையும் நல்லா பேரண்ட்ஸை கேட்டு நல்லா தைரியமாக love pannugga.
நான் ஒண்ணு சொல்றேன், இந்த காலத்து பசங்க உருப்பட மாட்டானுங்க, உருப்பட மாட்டானுங்கடி.
love பண்ணுறேன்னா இந்த மாதிரி இருந்தீங்கன்னா அவங்க love சக்ஸஸ் ஆகும் கடைசி இறுதி அப்படின்னு.
எந்த மாதிரினா இப்போ பார்ட்னர் வந்துட்டு ஒரு அவரோட லைஃப்பில் வந்துட்டு ஒரு முக்கியமான ஒரு மோட்டிவ்ல இருக்கார், நான் இதில் வந்து அடைஞ்சே தீரணும் அப்படின்னு. அதுக்கு அவங்க ஒரு டைம் சப்போர்ட் பண்ணாலே போதும் ப்ரோ, லைஃப் லாங் வந்துட்டு அவங்க கூடயே இருப்பாங்க.
ஆக்சுவலாக இப்போ என்னன்னா, இப்போ நீங்கள் love பண்ணுறீங்க, ஓகேவா? இப்போ பார்ட்னர் வந்துட்டு அவங்க ஒரு எய்மில் இருக்காங்க, நீங்கள் ஒரு எய்மில் இருக்கீங்க. அவங்களுக்கு வந்து ஒரு ஹெல்ப் தேவைப்படுது. இப்போ நீங்கள் உங்கள் எய்மை விட்டுட்டு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவீங்களா, இல்லை உங்கள் எய்மை போயிட்டு இருப்பீங்க, அவங்க அவங்க எய்ம் பார்த்துட்டு போகலாமா?
நான் அவங்க எய்முக்காகவே நான் ஹெல்ப் பண்ணுவேன். ஏன்னா அவங்க எனக்காண்டி ஒரு நாள் ஹெல்ப் பண்ணிருக்காங்க.
நீங்கள் என்னதெல்லாம் மைனஸாக?
நான் மைனஸாக பார்க்குறது லவ்வே மைனஸாக தான்.
லவ்வே மைனஸாக தான் பார்க்குறீங்க.
என்ன கிடச்சுன்னா என்ன சொல்கிறது?
நான் love பண்ணேன், எனக்கு இந்த விஷயம்லாம் வந்துட்டு எனக்கு பாசிட்டிவாக கிடச்சி அவங்க மூலமாக கிடச்சிச்சு. ஸோ அது வந்து அதனால எனக்கு நிறையா நானும் கொஞ்சம் முன்னேற முடிஞ்சு அது மாதிரி நிறையா இருக்குங்களே.
ஓ அதுவா?
அப்படி முன்னேறவெல்லாம் இல்லை ஒன்றுமே, அப்படி முன்னேறவெல்லாம் இல்லை ஒன்றுமே. பண்ணேன், விடிய விடிய கால் பேசினேன், டைம் வேஸ்ட் பண்ணேன், ஏமாந்து வந்துட்டேன்.
அதான் நெகட்டிவ்.
அவ்வளோதான்.
விடிய விடிய கால் பேசினேன்,
பாசிட்டிவ் ஒரு பிரயோஜனம் கிடையாது. தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க.
டங்கு வேற அந்தரம்.
தயவு செய்து யாரும் love பண்ணிடாதீங்க.
வீட்டில் பார்த்து கல்யாணம் பண்ணிங்க, அவ்வளோதான்.
வீட்டில் பார்க்குற பொண்ணை கல்யாணம் பண்ணுங்க, சந்தோஷமா இருங்க அப்படின்னு சொல்கிறாரு. ப்ரோ நீங்கள் வாங்க. நீங்கள் அப்படியே சைதா எங்கேயோ போறீங்களே, வாங்க ப்ரோ. அவர் வருவார் வருவார். நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் love பண்ணிருக்கீங்களா?
நான் love பண்ணியிருக்கேங்க.
அப்போ உங்களுக்கு லவ்வில் கிடைச்ச பாசிட்டிவ் ஆர் நெகட்டிவ்?
பாசிட்டிவ் எதுவும் கிடையாது, நெகட்டிவ் வேணால் நிறைய இருக்குங்க.
சொல்லுங்கள், எந்தனால சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்க.
அது சொல்கிற அளவுக்கு பெருசாக இது இல்லைங்களே.
இருந்தாலும் கூடவே அண்ணன் வந்து பயங்கரமாக இருக்க, அண்ணன் பயங்கரமாக சொல்லுவார். நீங்கள் சொல்லுங்கள்.
ஐடியாவே இல்லைங்க, இப்போ வரைக்கும் ஐடியா இல்லை, இனிமேல் ஐடியா இல்லைங்க.
love
பார்த்துட்டு இருக்கிறாங்க.
பார்த்தீங்களா?
சும்மா காமெடிக்காக பார்த்துட்டு இருக்கேன், அவ்வளோ.
ஏங்க காமெடிக்காக அதுக்காண்டி பிள்ளைங்களை பார்ப்பீங்களா? அதெல்லாம் என்னங்க?
லவ்வே ஃபேக்கு தான்.
லவ்வே ஃபேக்கு தான். ஏன் அப்படி சொல்கிறீங்க?
அது ஒரு பீரியட்ல நல்லா ஜாலியாக இருக்கும். வாழ்க்கைன்னு வரும்போது
சனியை உன்னை என்னைக்கு பார்த்தா அன்னைக்கு பிடிச்ச சனிய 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 பண்ணி குரங்கு எறும்பு கரடி.
love பாதி காணாம போயிருது.
லவ்வே காணாம போயிருது.
லவ்வே இல்லை,
லவ்வே இல்லாம போயிருது. எதனால அப்படி சொல்றீங்க? சில பேர் வந்து மேரேஜுக்கு அப்புறமும் love பண்றவங்க இருக்காங்கல்ல.
அவங்கவுங்க வாழ்க்கையில
ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள்.
ஆமா.
சரி, அதான் இப்போ லவ்ல உங்களுக்கு கிடைச்ச ப்ளஸ், அதான் நீங்கள் love பண்ணிருக்கீங்களா?
லவ் மேரேஜ் தான்.
லவ் மேரேஜ். அப்போ உங்கள்கிட்ட தான் கேட்கணும், லவ்வில் கிடைச்ச உங்களுக்கு ப்ளஸ் advantages, அதாவது இதெல்லாம் எனக்கு love மூலியமாக கிடைச்சிச்சு அப்படின்னா என்னென்ன சொல்லுங்க?
நல்லா பார்த்துக்குவாங்க, எங்கேனாலும் வெளியில் கூட்டிகிட்டு போவாங்க, ஜாலியாக இருப்பாங்க.
ஜாலியாக இருப்பாங்க. ஏ வீட்டில் இருந்தால் எங்கேயும் வெளியே கூட்டிகிட்டு போக முடியாது, நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுற இடத்துக்கு போக முடியாது. என்ன வீட்டில் இருந்து கூட்டிகிட்டு போனால் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க, ஸோ அதனால அவங்க நம்மளுக்கு எங்கேனாலும் எக்ஸ்பெக்ட் பண்ணாத இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க.
அவ்வளோதான்.
ஸோ அதெல்லாம் இருக்கும். ட்ராபேக் அப்படின்னா என்ன சொல்லலாம்?
ட்ராபேக் சொல்கிற விஷயத்தை கேட்க மாட்டாங்க.
கேட்க மாட்டாங்க. நீ என்ன சொல்கிறது, நான் என்ன கேட்டுட்டு அப்படின்னு.
தம்பி தம்பி போதும்பா.
நான் வேற ஒன்றும் கிடையாது.
அண்ணே பார்த்துட்டு இருப்பாங்க, பார்த்துக்கோங்க.
கண்டிப்பாக பார்க்கட்டும்.
பார்க்கட்டும். அண்ணன் உங்களுக்கு சரி, இப்போ அண்ணன்ட்ட ஒன்று சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
நினச்சதெல்லாம் கிடைக்கட்டும்.
கிடைக்கட்டும், சந்தோஷமா இருப்போம், சந்தோஷமா இருப்போம் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
எல்லாமே நல்லதுக்கு தானே.
நல்லது நடக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நல்லதே நடக்கட்டும் அப்படின்ற மாதிரி சொல்றீங்க.
ஆமாம், கண்டிப்பாக. tag pannu channel ஐ லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
இதே மாதிரி டெய்லி வந்து உங்களுக்காக பிட்டு பிட்டா போட்டு தரேன். வரேன்டா ஐயாச்சாமி.